ரிஷிமார்களோ
அந்த நாற்பத்தி எட்டாயிரம் அரிசிமார்களே,
அம்மா நூத்தி எட்டாழ்வார்களோ
அந்த ஆழ்வார் வர்ற பசங்க பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு தெரியாது. அதை சொல்லிக் கொடுக்கணும். நாம ஏறுனா இப்படி இருக்கு சாமி, கலப்பி இருக்கு, நுகம் இருக்கு, அது ரெண்டு மாட்டை பூட்டி ஓட்டுவாங்க அப்படிங்கிறத வர்ற குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்தா தான் அந்த ஏறுன்னு இருந்ததா அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியும். இந்த ஏருக்கும் கூட நம்ம முன்னோர்கள்லாம் பாடுவாங்க. இப்போ கலப்பை நுகமெல்லாம் எடுத்து போய் காட்டில் மாடு பூட்டியாச்சுன்னா ஒரு மங்களம் இருக்குது. அந்த ச அந்த வழிபாட்டினுடைய முறையை பாடிட்டு நம்ம முன்னோர்களை விதைப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு மங்கள இது. அந்த ஏர் பூட்டுறது கூட நம்ம ஒரு பெரிய அரசராக இருந்தால் தங்க கலப்பையால் ஏர் பூட்டி விவசாயம் பண்ணுவாங்க. அடுத்தது ஒரு சின்ன அடுத்து சிற்றரசராக இருந்தால் அந்த மேடை ஏர் மேடை கூட ஒரு தங்கமாக வச்சுருப்பாங்க. அதமே ஒன்றுமே முடியாமல் சின்ன அரசராக இருந்தால், சின்ன விவசாயியாக இருந்தால் ஒரு குண்டுமணியை தங்கத்தையாவது அந்த ஏரில் கட்டித்தான் நம்ம முன்னோர்கள்லாம் விவசாயம் பண்ணாங்க. அப்போத்தான் பொன் விளையும் பூமின்னு சொல்கிறோமுங்களா, அந்த பொண்ணோட சேர்ந்து விளையிற பூமி தான் நம்ம பொண்ணு விளையிற பூமி, பொன்னிவாழ் நாடு இப்படியெல்லாம் சொல்கிறோம். அந்த பாட்டை இப்போ நம்ம முத்தன் மாப்பிள்ளை அவர்கள் பாடுவாங்க.
சிவ சிவான்னு நாங்க சிவன வருந்தியல்லோ,
நாங்க சிவன வருந்தி எல்லோ,
நம்ம சிவபாதம் சரணமிட்டோ,
நாங்க சிவபாதஞ்சாரணமிட்டோம்.
நாம உமைய வருந்தியல்லோ,
உமைய வருந்தி எல்லோ,
உமைபாதம் சரணமுன்னு
உமைவாதஞ்சாரணம் என்ன,
நாங்க சரணம் சரணமுன்னு
நாங்கள் சரணஞ்சரணம் என்ன.
அந்த சாட்சாந்தன் திருப்பாதம்
அந்த சாச்சாங்கந்திருப்பாதா
அன்னமிட்ட பத்தினி
அன்னமிட்ட பத்தினி,
அவ தீண்டாமேனி
அவ ஆழ்த்தீண்டாமேனே.
ஆக எந்த முகம் நாணயமோ
ஆஹா எந்த முகம் தானையமோ,
இந்த முகம் திரும்போனே
இந்த முகம் திரும்போனே.
ஆக சுத்தி இருக்க சுருளி முக்கோடி
இந்த சுருளி முக்கோடி,
அந்த தேவாதி தேவர்களும்
அந்த தேவாதி தேவர்களு,
நாற்பத்தெட்டாயிரம் ரிஷிமார்களும்
அந்த நாற்பத்தி எட்டாயிரம் அரிசிமார்களே,
அம்மா நூத்தி எட்டாழ்வார்களோ
அந்த ஆழ்வாரின் சக்கரமே,
அம்மா ஆதி சிவன் கருத்தாவே
நம்ம ஆதிசிவன் கருத்தாவே கூட்டகளரிக்கு கூப்பிடு நேரா, கூட்டகளரிக்கு கூப்பிடு நேரா.
ஆக கூட்டகலருக்கு கூப்பிடு நேரம் ஆக கூட்டகலருக்கு கூப்பிடு நேரம்.